மருத நில இலக்கியமாகும். பள்ளு இலக்கியங்கள் வேளாண்மைக் குடிகளான பள்ளர்களின் வாழ்க்கை பற்றியவை. உழவுத் தொழிலுக்கு சிறந்த இடம் மருதம். இது பயிர்த்தொழில் செய்வதற்குத் தக்கவாறு தண்ணீர் தங்கும் பள்ளமான இடங்களை உடையது. பள்ளங்கள் நிறைந்த இடத்தில் வேலை செய்வோரை பள்ளர் என்று குறிப்பிட்டனர். பள்ளர்கள் பாடும் பாடலை பள்ளு என்று கூறுவர். விஜயநகர பேரரசின் நாயக்க மன்னர்கள் காலத்தில் இயற்றப்பட்ட பள்ளு இலக்கியங்களில் இருந்து பள்ளர்களின் வாழ்க்கை நிலையை மட்டுமன்றி அக்கால பொதுவான நாட்டு நிலைமைகளையும் பண்பாட்டு தகவல்களையும் கூட பெற்றுக்கொள்ள முடிகின்றது. பள்ளு என்ற இலக்கிய வகைக்கு பள்ளு நாடகம், பள்ளு மூவகைத் தமிழ், பள்ளேசல், பள்ளிசை என்ற பெயர்களும் காணப்படுகின்றன. பள்ளு என்ற இலக்கிய வகை நடித்தற்கு உரியது, பாடுவதற்கு உரியது.